வணக்கம். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் தான் நீங்க பாக்குறீங்க. கோயிலுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற கார் பார்க் பாக்குறீங்க. கார் பார்க்குக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது தான் Parthasarathy GoluDolls. Perumal collections நிறைய நம்ம பார்க்க போறோம். இந்த பொம்மையில என்ன விசேஷம் பாருங்க. ஆதிசேஷன் வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பெருமாளும் தாயாரும் ஐஸ்வர்யங்களை கொடுக்கிற மாதிரியும் கருடாழ்வார் தூக்கி சுமக்கிற மாதிரி இத்தனை புஜங்களோட பெருமாளை நம்ம இங்க பார்க்க முடியுது. நாமக்கல் ஆஞ்சநேயர் 3 டிஃப்ரெண்ட் சைசஸ்ல தாயாரோடு இருக்கிறது தான் நீங்க பாக்குறீங்க. 1.5 அடி, 1 அடி. அடுத்து இங்க நீங்க பாக்குறது அரை அடியில இருக்கக்கூடிய நாமக்கல் நரசிம்மரும் தாயாரும். சோளிங்கர் நரசிம்மர் ஆஞ்சநேயர் தாயாரோடு இருக்கக்கூடிய பொம்மையும் பாக்குறோம். திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் தான் இப்ப நம்ம பாக்குறோம். திருச்சி ரங்கநாதர், ஸ்ரீரங்க ரங்கநாதர் பாக்குறோம். அடுத்து திருப்புல்லானி ராமர் சயன கோலத்துல இருக்காரு. பக்கத்துல ஆஞ்சநேயர் சிலை வந்துடும். ஆண்டாள் மடியில ரங்கமன்னார், அதுலயுமே சைசஸ் நமக்கு கிடைக்கும். ஒப்பிலியப்ப பெருமாள் பூதேவி மார்க்கண்டேய மகரிஷியோடு இருக்கக்கூடிய காட்சி. புண்டரீகாட்ச பெருமாள் தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. சக்கரத்தாழ்வார் பின்னாடி நரசிம்மர் வந்துருவாரு. அடுத்து அஷ்டபுஜ பெருமாள் பாக்குறீங்க. திருப்பதி மங்களாசாசன பெருமாள் தாயாரோடு பாக்குறீங்க. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் 3 டிஃப்ரெண்ட் சைசஸ்ல நமக்கு கிடைக்கும். பெரிய திருவடி, சிறிய திருவடின்னு உங்களுக்கு கலர்ல வேணும்னாலும் சரி, கருப்புல வேணும்னாலும் வாங்கிக்கலாம். லக்ஷ்மி நாராயணரா இருக்கக்கூடியவரை நம்ம பாக்குறோம். விஸ்வரூப பெருமாளுடைய தரிசனம் தான் இப்ப நீங்க பண்றீங்க. திருப்பதி வெங்கடாஜலபதி அலமேலுமங்கா தாயாரும் சைசஸ்ல கிடைக்கும். துவாரகாபுரி துவாரகாநாத் தான் நம்ம பாக்குறோம். அடுத்தது ஆண்டாள் மடியில ரங்கமன்னார் பாக்குறீங்க. ராம்லல்லா ரொம்ப திருத்தமான பினிஷிங்ல நம்ம பாக்குறோம். பவழ வண்ண பெருமாள் பாக்குறீங்க, பச்சை வண்ண பெருமாள் பாக்குறீங்க. அரச கோலத்துல சிம்மாசனத்துல அமர்ந்திருக்கிறபடி ஆஞ்சநேயரையும் ராமபிரானையும் நம்ம பாக்குறோம். பாண்டுரங்கன் ருக்குமாயி அழகான மல்டிபிள் கலர்ல சூப்பரா கிடைக்குது. இதை தவிர தசாவதார சிலைகள் கிளேல வேணும்னாலும் பேப்பர் மெஷ்ல வேணும்னாலும் உங்களுக்கு பட்ஜெட்ல வேணும்னாலும் நல்ல ஹை குவாலிட்டி பிரீமியம் டால்ஸ் தேவைப்படுதுனாலும் வாங்கிக்கலாம். ஏராளமான கிருஷ்ணா கலெக்ஷன்ஸும் இவங்க கிட்ட இருக்கு. இப்போ எக்ஸிபிஷன் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ நீங்க நேர்ல விசிட் பண்ணி பார்த்து நீங்க வாங்கிக்கலாம் உங்களுடைய கொலு பொம்மைகளை. நேர்ல போக முடியாதவங்க ஸ்கிரீன்ல தெரிகிற கான்டாக்ட் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். அனைவருக்கும் இந்த நவராத்திரி எல்லா ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய நவராத்திரியா அமையணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.